உடலுறவு பற்றி கணவன் மனைவி ஏன் வெளிப்படையாக பேசிக்கொள்ள வேண்டும்? இன்றைய காலகட்டத்தில் திருமண வாழ்க்கை என்பது கடமைக்கு வாழும் ஒரு வாழ்க்கையாக பல தம்பதிகளுக்கிடையே இருக்கின்றது. அதற்கு முக்கிய காரணம் இருவருக்கும் சரியான புரிதல் இல்லாததும் தாம்பத்திய வாழ்வில் ஏற்படும் ஏமாற்றமும் தான். இதனால் ஆண்கள் பலர் தன் மனைவி இருக்கும் போதே பிற பெண்களை நாடுகிறார்கள். முதலில் ஆண்கள் ஏன் தன் மனைவியை விட்டு விலகி போகிறார்கள் என்று தெரியுமா? திருமணமான தொடக்கத்தில் இருவருக்கும் அதிகமான நெருக்கம் காணப்படுவதால் அவர்களுக்கு எந்தவித சண்டைகளும் வருவதில்லை. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவர்களுக்குள் இருக்கும் இடைவெளி அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. இந்த நேரத்தில் சரியான தாம்பத்திய உறவு இல்லாதது போகும்போது அவர்களுக்கு வெறுப்பு ஏற்படுகிறது. இந்த வெறுப்பே அவர்களுக்கு இடையில் சண்டைகளையும் வரவழைத்து பிரிவை ஏற்படுத்துகிறது. இப்படி மனைவியிடம் போதிய ஈடுபாடு வராமல் போகும்போது ஆண்களுக்கு மனைவி மீதான ஈர்ப்பு குறையலாம். மனைவி தனக்கு ஒத்துழைப்பு தருவதில்லை என்ற ஏமாற்றம் அவர்களை மனைவிடமிருந்து விலகிப்போக வைக்கிறது. அது மட்டுமின்றி இருவரும் செக்ஸ் பற்றி வெளிப்படையாக பேசுவதும் இல்லை. பொதுவாக ஆண்கள் செக்ஸ் பற்றி வெளிப்படையாக பேசுவதற்கு வெட்கப்படுவதில்லை. ஆனால் பல பெண்கள் செக்ஸ் பற்றி தங்கள் கணவனிடம் பேசுவதற்கு வெட்கப்படுகின்றார்கள். அது மட்டுமின்றி அப்படி கணவனிடம் பேசினால் அவர் என்ன நினைப்பாரோ என்ற எண்ணம் ஏற்படும். அதை பற்றி கணவரோ வந்து பேசுகையில் விலகிச் செல்கிறார்கள். செக்ஸ் என்பது இருவரது உணர்ச்சி மட்டுமல்ல, அன்பு சம்பந்தப்பட்டது. இதை பற்றி பேசுவதற்கு வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனைவிகளே, உங்களது விருப்பு வெறுப்பு பற்றி கணவருடன் மனம் திறந்து பேசுங்கள். இவ்வாறு உங்களின் வெளிப்படையான கருத்து உங்கள் கணவனுக்கு உங்கள் மீதான அன்பை அதிகரிக்கும். அப்பொழுதுதான் கணவர் வேறு பெண்களிடம் செல்வதை தடுக்கலாம். முக்கியமாக குழந்தை பெற்ற பிறகு பெரும்பாலான பெண்கள் குண்டாகி விடுகிறார்கள். இதுவும் ஆண்கள் மனைவியை விட்டு விலக ஒரு முக்கிய காரணம். பலர் அப்படி இல்லை என்றாலும் பல ஆண்களுக்கு தன் மனைவி எப்பொழுது ஸ்லிம்மாக இருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஏனெனில் இப்படி குண்டாக இருக்கும் பெண்களுக்கு செக்ஸ் ஆர்வம் குறைவதால் அது கணவர் பார்வையில் சற்று சலிப்பை ஏற்படுத்துகிறது. ஆண்கள் எப்பொழுதும் தங்கள் துணை தங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்க வேண்டும். உடுத்தும் உடையிலோ அல்லது செய்யும் செயலிலோ தன் மனைவி தங்களை கவர வேண்டும் என்று நினைப்பார்கள். மாறாக அவ்வாறு இல்லாது போனால் அவர்களுக்கு தங்களது துணை மீது சற்று சலிப்பு ஏற்படுகிறது. அதுவே இன்னும் ஒரு பெண்ணிடம் தங்களுக்கு பிடித்த குணங்களை கண்டாலோ அல்லது அழகா இருந்தாலோ அவர்களது மனம் சற்று தடுமாறச் செய்கிறது. சில பெண்கள் கணவர் ஆசையாக மோகத்துடன் நெருங்கி வரும் போது விலகி போக ஆரம்பிக்கிறார்கள். அது ஆண்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்துவதுடன் வெறுப்பையும் உண்டாக்குகிறது. இதன் காரணமாகவும் ஆண்கள் விலகிச் செல்கிறார்கள். எனவே கணவன் மனைவி இருவருமே சற்று கூச்சப்படாமல் உடலுறவு பற்றி வெளிப்படையாக பேசிக்கொள்ளுங்கள். இதனால் பல பிரச்சனைகளை தடுக்கலாம்.
இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.